கதிர் அவங்க மாமா ரெண்டு பேருமே சேர்ந்து கடை வைக்கலான்னு சொல்லிட்டு ஒருத்தர்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. பேசிகிட்டே இருக்கும்போது கேட்குறாங்க, இந்த கடைலாம் ஓகே தான், நல்லா தான் இருக்குது அப்படின்னு கதிர் சொல்கிறாரு. இல்லை இந்த கடை வந்து நல்லா ஓடிட்டு இருந்தது, அவருக்கு இந்த கடையை கொடுக்கவே மனசு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்த கொடுக்குறவரு சொல்கிறாரு. அப்படியா, சரி, இந்த கடை வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, ஒரு ரெண்டு மாதத்துக்கு அஞ்சாயிரம் கொஞ்சம் கம்மியாக வாடகை வாங்கிக்க சொல்லுங்கள் அப்படின்னு கதிர் சொல்கிறாரு. சரி நான் பேசி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே போகிறாரு. ஆமாம் எனக்கு ஒரு டவுட்டு, எல்லா இடத்துலையும் இடம் இருக்குது, அதெல்லாம் விட்டுட்டு கரெக்டாக இங்கே வந்து கடை வச்சுருக்க. ஓ அங்கே பாரு, தனம்மாவோட ஸ்டாண்டு கூட இங்கே தான் இருக்குது, அதனால தான் நீ பக்கத்துலேயே இருக்கணும்னு சொல்லிட்டு இங்கேயே கடை வச்சிருக்கியா அப்படின்னு அவங்க மாமா கேட்குறாரு. ஐயோ மாமா நீ வேற வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிகிட்டு இருக்காத, அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது, நான் சாதாரணமாக தான் கடை வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியா, உன்னை பார்த்தா எனக்கு அப்படி ஒன்றும் தெரியலையே அப்படின்னு உங்கள் மாமா சொல்கிறாரு. நீயாவே எதையாவது கற்பனை படிக்காத மாமா, அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது சரியா அப்படின்னு சொல்கிறாரு. சரி சரி, ம் நான் எதுவுமே கற்பனைலாம் பண்ணல அப்படின்னு சொல்கிறாரு. அப்புறம் அங்கேருந்து அவங்க ரெண்டு பேருமே போகிறாங்க. ஸ்கூலில் நிலா பாப்பா வெயிட் பண்ணிகிட்ருக்கு. தனம்மா வருவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிகிட்ருக்கு. எல்லா பசங்களும் போயிட்டாங்க. தனம்மா வராங்க. வந்த உடனே சொல்கிறாங்க, இங்கே பாரு பாப்பா கொஞ்சம் லேட் ஆகிடுச்சி அப்படின்னு சொல்லிட்டு. பரவாயில்ல தனம்மா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டோவில் ஏறி உட்காடுறாங்க. கொஞ்சம் லேட் ஆகிடுச்சின்னு எதுவும் நினச்சிக்காத பாப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை தனம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இன்றைக்கி என்ன நடந்தது தெரியுமா, ஸ்கூலில் எனக்கு டெஸ்ட்டு வச்சாங்க, நான் எல்லாத்துலேயுமே சூப்பராக எழுதிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியா நிலா பாப்பா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் தனம்மா, எல்லாமே நான் நல்லா படித்து எழுதினேன் தெரியுமா அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சரியா, இனிமேல் நீ எல்லாமே நல்லா படிக்கணும், நீ நல்லா வருவ, உனக்கு படிக்கிற டேலண்ட் எல்லாமே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி தனம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு விடுறாங்க. கதிரை அப்படியே பார்க்குறாங்க. தனம் பார்க்கும்போது என்ன இங்கே இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதுவா ஒன்றும் இல்லை தனம்மா, இங்கே தான் நான் கடை வைக்க போகிறேன் அப்படின்னு காட்டுறாரு. இங்கே வைக்க போகிறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் இங்கே தான் வைக்க போகிறேன், இந்த இடத்த தான் நான் பார்த்துருக்கேன், இங்கே தான் ஹோட்டல் வைக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியா, சரி சரி, நீங்கள் நல்லா வருவீங்க, இது கொஞ்சம் நல்ல இடம் தான், நல்லா தான் போகும் அப்படின்னு தனம் சொல்கிறாங்க. அப்போ அவங்க மாமா சொல்கிறாரு, ம் எல்லாம் நல்லா தான் போகுமா, எனக்கும் தெரியும் அப்படின்னு அவங்க மாமா சொல்கிறாரு. மாமா நீ வாயை மூடிட்டு கம்முன்னு இருக்கியா அப்படின்னு சொல்கிறாரு. நான் ஒன்றும் சொல்லலையே, நல்லா போகும் தானே சொன்னேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஆ சரிங்க, நான் இன்னும் கொஞ்சம் நல்லா ஸ்டார்ட் பண்ணிவிடுவேன் அப்படின்னு சொல்கிறாரு. சரிங்க, நான் ஸ்டார்ட் பண்ணுற அன்றைக்கி நீங்கள் கண்டிப்பாக வரணும் அப்படின்னு சொல்கிறாரு கதிர். ஆ கண்டிப்பாக நான் வரேன், இங்கே பக்கத்தில் தான் என்னோடய ஸ்டாண்ட் இருக்குது. ஓ அப்படியா, பக்கத்தில் தான் இருக்கா அப்படின்னு கேட்குறாரு. ஏன் மாப்பிள்ள உனக்கு எதுவுமே தெரியாதா என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாமா கேட்குறாரு. ஐயோ மாமா நான் பார்க்கல மாமா அப்படின்னு சொல்கிறாரு. சரி சரி நான் நம்பிட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. மாமா நீ வாய் வச்சிருக்க சும்மா இருக்கவே மாட்டியா, ஏதாவது ஒன்று பேசிகிட்டே இருக்க, அமைதியாக இரு மாமா அப்படின்னு சொல்கிறாரு. சரிப்பா சரி, நான் எதுவுமே பேசல அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க எனக்கு டியூட்டி டைம் ஆயிடுச்சு, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு தனம் அங்கேருந்து கிளம்புறாங்க. சரிங்க நீங்கள் போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாரு. அங்கேருந்து தனம் போகிறாங்க. இங்கே கடை வச்சா நல்லா தான் போகும், பார்க்கலாம், நல்லா தான் அவர் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு தனம் அங்கேருந்து நினச்சிட்டே அப்படியே அங்கேருந்து போகிறாங்க. அப்போ அவங்க மாமா சொல்கிறாரு, என்ன ரொம்ப வசதி ஆயிடுச்சு, அதுவும் கடை வந்து திறக்கிற அன்னைக்கெல்லாம் வரணுமா? இனிமேல் அடிக்கடிக்கு இங்கே வருவாங்க சரியா? நீ கவலையே படாத. நீ எது எந்த எதுக்காக இந்த கடையை வச்சிருக்கியோ உன்னோட ஆசைகள் எல்லாமே நடக்கும். நீ எப்போ பார்த்தாலும் தனமாவை பார்த்துக்கிட்டே இருக்கலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. மாமா நீ அடங்கவே மாட்டியா? இன்னும் கூட கிண்டல் பண்ணிக்கிட்டே இருக்க. வீட்டில் போய் ராதிகாலாம் இருக்கு, யா ஏதாவது நீ சொல்லிடாத, அப்புறம் ஏதாவது பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, வீட்டில் ஏற்கனவே நிம்மதியே இல்லை அப்படின்னு சொல்கிறாரு கதிர். ஐயோ நான் அதெல்லாம் எதுவுமே சொல்ல மாட்டேன்ப்பா.